Hi guys, happy morning. இன்றைக்கி ஒரு மில்லட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முருகருக்கு பிடிச்சமான ஒன்றுனே சொல்லலாம். அவருக்கு வந்து திணையும் தேனும் தான் வள்ளியம்மா யாரே கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அவருக்கு அது ரொம்ப பிடிக்குமா. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது தித்திக்கும் திணை புட்டு. எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? திணை அரிசி அரை கிலோ அளவுக்கு நான் வந்து 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டேங்க. அரை கிலோ நான் எடுத்திருக்கேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ஜெலிச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு திப்பி அரையாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் ஜெலிச்சுக்கணும். இந்த மாதிரி ஜெலிச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு அடித்தட்டு போட்டு ஒரு பெரிய துணியாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த அரை கிலோ அளவுக்கு நம்ம திணை அரிசி அரைச்சி ஜெலிச்சு வச்சிருக்கோம்ல, அந்த மாவை இந்த துணி மேலே ஈவனாக அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம ஆவி காட்ட போகிறோம் மாவை. இப்போ நான் அப்ளை பண்ணிட்டு மாவு தெரியாத மாதிரி துணியை போட்டு கவர் பண்ணிடணுங்க. ஏன்னா அந்த ஆவி தண்ணி பட்டால் மாவு நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான் பெரிய துணியாக போட சொன்னேன். ஃபுல்லாக நல்லா கரெக்டாக கவர் பண்ணிட்டு மூடிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஆகுங்க இது வேகிறதுக்கு. 20 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. நான் வந்து இன்றைக்கி பாதி தாங்க புட்டு செய்ய போகிறேன். மீதி பாதியை வந்து நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன்னா 3 மந்த் ஆனாலும் கெடவே கெடாது. அப்புறம் எப்போ வேணுமோ அப்போ டக்குன்னு இன்னொரு வாட்டி புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பாதி மாவில் வந்து உப்பு தண்ணி தெளித்து பேசினோங்க. ஒரு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் அதில் தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டு இந்த மாதிரி தெளித்து விடுங்க. தெளித்து வச்சுட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்து பேசிங்க. அப்போ தான் புட்டு நல்லா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக மாவில் வந்து ஈரப்பதம் இருக்கணுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு விடுறோம். எப்படி வந்துருச்சு ஈரப்பதம்னு தெரிஞ்சுக்கிறதுனா கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே புடியணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ நம்ம இதை திரும்பவும் வந்து இந்த மாவை வந்து வேக வைக்க போகிறோம். அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடித்தட்டு போட்டு துணி போட்டு நம்ம சால்ட்டு தண்ணி பிசைஞ்சு வச்சிருக்கோம்ல மாவு, பிடிச்சி பார்த்தோம் பாருங்கள் ஈரப்பதம் இருக்குன்னு. அந்த மாவை தான் இப்போ நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் போட்டுட்டு துணியை ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. இது ஆல்ரெடி ஆவி காமிச்ச மாவுன்றதுனால இது சீக்கிரமே வெந்துடுங்க. இப்போ திரும்பவும் மூடி போட்டுட்டு அப்படியே மாவு வேகட்டும்னு விட்டுடலாம். இப்போ வந்து எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாவு வெந்துருச்சுன்னு நான் சொல்லட்டா, கையில் எடுத்து இப்படி திரட்டி பார்த்தீங்கன்னா திரண்டுற மாதிரி வந்துச்சுன்னா தாங்க மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிடும் மாவு வெந்திருக்கா வேகலையான்னு சொல்லிட்டு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் நெய்யில் முந்திரி வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. சுகரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு சிலருக்கு புட்டில் சுகர் போட்டால் தான் பிடிக்குன்றவங்க சுகர் போட்டுக்கோங்க. ஆனால் வெல்லம் போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு கப்புக்கு 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் ஒரு மூடி துருவன தேங்காங்க. எப்போவுமே தேங்காய் உடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த கூலிங் வந்ததுக்கப்புறம் திருவுனீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க தேங்காய். கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் நல்லா போட்டு சூடாக இருக்கும்போதே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான திணை புட்டு ரெடிங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் கிட்ஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனே தட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.